படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ் என்ன தெரியுமா? ப்ரீ கிளைமேக்ஸை முன்னாடியே காட்டினது தான். இல்லாட்டி இந்த படம் வந்து பரியேறும் பெருமாள் மாதிரியோ கர்ணன் மாதிரியோ வர்றதுக்கான வாய்ப்புகள் அனைத்தும் இந்த படத்தில் இருந்துச்சு. But Maari Selvaraj has missed it. படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா 2 hours 48 minutes. இன்னைக்கு என்ன படத்தை பற்றி பார்க்க போறோம்னா, Maari Selvaraj இயக்கி Dhruv Vikram மற்றும் அனுபமா நடிச்சு வெளிவந்துள்ள படம் தான் பைசன். முதல்ல லீட்ஸை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி சைட் கேரக்டர்ஸ் பற்றி பேசிடலாம். லால் அண்ட் அமீர் கேரக்டர்ஸ் ரெண்டுமே அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணப்பட்டிருந்துச்சு. ஏன் இதை சொல்கிறேன்னா, வில்லன்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு டெம்ப்ளேட்டாக ஒரு வில்லனை கிரியேட் பண்ணாமல் இந்த வில்லனை பார்த்தீங்கன்னா ஒரு அறம் சார்ந்த வில்லனை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. எங்களுக்குள்ள பகை தான், ஆனால் நாங்கள் எங்களோட தாட்ஸில் தெளிவாக தான் இருக்கோம். எங்களுக்கான பகை மற்றவங்களை அஃபெக்ட் பண்ணணும்னு நாங்கள் எப்போதுமே நினச்சதில்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நினைக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதை அவ்வளோ அழகாக ஸ்க்ரீன் முன்னாடி கொண்டு வந்திருந்தாங்க. அந்த அறம் சார்ந்த பேச்சுக்கள் வந்து ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அடுத்து நான் ரொம்ப ரொம்ப ரசித்த விஷயம் Maari Selvaraj அண்ட் சினிமாட்டோகிராஃபி. அவரோட எல்லா படத்துலையும் அதை நம்ம ரசிச்சுக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு ஃப்ரேமும் கதை சொல்லும். அதுவும் நம்ம கிராம கதைகளை அவ்வளோ அழகாக காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வியக்க வைக்கிற ஒரு மனிதன்னா Maari Selvaraj மட்டும்தான். இது போக எப்பயும் போல ஜாதி குறியீடுகள் இருக்குது, ஆனால் ரொம்பவே கம்மியாக இருக்குது முந்தைய படங்களை கம்பேர் பண்ணுறப்ப. அதே மாதிரி மிருகங்களை வச்சு கதை சொல்கிறதும் இதில் இருக்குது. அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் மட்டும் படத்தோட ஸ்டார்டிங்கில் இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஸ்க்ரீனை பார்க்குறப்ப ஸ்டோரியில் அவ்வளோ கிரிப் இருந்திருக்கும், பதபதைப்பு இருந்திருக்கும். இது எதுவுமே அங்கே இல்லாமல் போனதுக்கு காரணம் அவர் முதல்ல சொல்லிட்டார், இவன் கபடி பிளேயர் ஆகிட்டான்னு சொல்லிட்டு. அவன் தான் கபடி பிளேயர் ஆகிட்டான், அப்புறம் என்ன எனக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அங்கே அந்த எமோஷன்ஸ்லேருந்து நம்ம வெளியே வர ஆரம்பிச்சிடுறோம். துருவ் கையை உடைக்கிற சீன்னா அவ்வளோ இம்பாக்டான scene. But Karnan interval scene அளவுக்கு அது கன்வே ஆகலை. ஏன்னா அவர் வந்து முதல்ல காட்டிட்டாரு, இவன் இதெல்லாம் கடந்து இந்தியாவுக்கு விளையாட போயிட்டான்ப்பான்னு காட்டிட்டாரு. அதனால அங்கே அந்த சீனோட இம்பாக்ட் வந்து கம்மியாக இருக்குது. இதைத்தான் நான் சொல்ல வரேன். பசுபதியோட ஆக்டிங் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எனக்கு துருவ் ஆக்டிங்கோட பசுபதி ஆக்டிங் பிடிச்சிருந்துச்சு. துருவ் நல்லா நடிச்சிருக்காரு, நடிக்கலாம்னு சொல்ல. ஆனால் அதை காட்டிலும் பசுபதி வந்து ஒரு ஸ்டெப் மேலே போய் நடிச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. எவ்வளோ பேருக்கு அப்படி ஃபீல் ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. துருவ் அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காருங்க. அனுபமாவோட ரோல் வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க லவ் மேக்கிங் வந்து வில்லேஜில் அப்படி தான் லவ் மேக்கிங் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. அதை என்னால் ரிலேட் பண்ணிக்க முடியல. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஸ்லோ பேர்னிங்காக ஸ்டார்ட் ஆகி கதைக்குள்ளே போய் அப்புறம் எங்கேஜிங்காக கொண்டு போகிறாங்க. செகண்ட் ஹாஃப் முழுக்க முழுக்க ஸ்போர்ட்ஸ் ட்ராமாவாக மாறிடுது. ஒரு ஸ்லோ பேர்னிங்கான ஃபர்ஸ்ட் ஹாஃப் அண்ட் டீசெண்டான செகண்ட் ஹாஃப் தான் பைசன் காளமாடன். எனக்கு இன்னொரு விஷயம் என்ன புரியலன்னா, அமீரோட அரசியல் எனக்கு புரியல. அதில் அமீர் ஏன் சண்டைக்கு போறாரு அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக எடுத்து வைக்கலையோ அவங்க Maari Selvaraj அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது அவ்வளோ இம்பாக்ட்ஃபுல்லாகவும் இல்லை. இதுக்கு முந்தைய Maari Selvaraj படங்களில் ஹீரோ வந்து இதுதான் வேணும்னு சொல்லிட்டு தெளிவாக பேசியிருப்பான். பட் அந்த தெளிவு இதில் மிஸ் ஆகுதோ அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக தோணுச்சு. போய் பார்க்கலாம். விஷுவல்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது, சினிமோட்டோகிராஃபி அவ்வளோ அழகாக இருக்குது, கதையும் நல்லா இருக்குது. பட் ஸ்டில் ஏதோ மிஸ் ஆகுற ஃபீலிங் வருது. நீங்கள் பைசன் காளமாடன் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. பை.